வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஃப்ளெக்ஸு டிசைனிங் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 8. 12க்கு 8ங்கும்போது இதை நீங்கள் ஃப்ளெக்ஸு டிசைனிங்க்கும் பயன்படுத்திக்கலாம், ஃபோட்டோ ஃப்ரேமாகவும் டிசைன் பண்ணிக்கலாம். அதாவது 10க்கு 15ங்கிறது ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்க அளவு, பேனர்லேயே அந்த அளவு இருக்குது. 12க்கு 18 அப்படிங்கிறது ஃபோட்டோ ஃப்ரேமோட அளவு. அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தாராளமாக இந்த சைஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் என் கொடுத்துட்டு நமக்கு தேவையான ஒரு நியூ டாக்குமெண்ட், வித் அப்படிங்கிறது 12 இன்ச்சஸ், ஹைட் அப்படிங்கிறது ஒரு 8 இன்ச்சஸ், ரெசல்யூஷன் அப்படிங்கிறது நான் என்ன பண்ணுறேன் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறேன், ஒரு 400 வச்சுக்கிறேன். சரிங்களா? ஒரு 100 எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். இங்கே பிக்சல் பர் இன்ச்சஸ் தான் நம்மளுக்கு இருக்கணும். ஆர்ஜிபி கலர் நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். நான் ஆர்ஜிபியில் தான் இதை கிரியேட் பண்ண போகிறேன். மேக்ஸிமம் ஒரு பேனர் ஒர்க் அப்படிங்கும்போது பிரிண்டிங் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து சிஎம்ஒய்க்கில் தான் வந்து டிசைன் பண்ணுவாங்க. நான் இப்போது சின்ன டிசைனிங்காக இதில் ஆர்ஜிபி வச்சுருக்கேன். இப்போ ஓகே அப்படின்னு கொடுத்துட்றேன். நமக்கு தேவையான ஒரு நியூ டாக்குமெண்ட் வந்துடுச்சு. எப்போதுமே ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் சேவ் பண்ணணும். நான் என்ன பண்ணுறேன், சேவ் அஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். டெஸ்க்டாப்பில் 12க்கு 8 வெட்டிங் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், பிஎஸ்டியாக போட்டுடுறேன். சரியா? இப்போ இதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஃபில் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், க்ரோம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறேன். க்ரோம் பேஜில் போயிட்டு டெம்பிள் பேக்ரவுண்ட் ஹெச்டி அப்படின்னு சர்ச் பண்ணுறேன். டெம்பிள் பேக்ரவுண்ட் ஹெச்டி. இப்போ இமேஜ் அப்படிங்கிறதுக்கு மாறிட்டோம்னா இங்கே நிறைய வெரைட்டிஸில் இமேஜ் வரும். இதில் நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் எதை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துக்கிறேன். இதை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி இமேஜ் அப்படின்னு கொடுக்கலாம். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறது ஈஸியாக நமக்கு உள்ளே கிடச்சிரும். இப்போ இதை காப்பி பண்ணியாச்சு, இங்கே பேஸ்ட்டும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதை தேவையான அளவு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதோடைய குவாலிட்டி ரொம்பவே லோவாக இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஃபில்ட்ரு போயிட்டு பிளரில் காசியன் பிளர் பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். காசியன் பிளர் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஓகே, இதோட பிரைட்னஸ் கண்ட்ரோல் பண்ணோம்னா கூட கர்வ்ஸ் லெவல்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு நியூ லேயரை க்ரியேட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஒயிட் கலரில் ஒரு பார்டர் ஒன்று அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து ப்ரஷ் டூல் எடுங்க. ப்ரஷ்ஷில் நல்லா சாஃப்ட் ரவுண்டு ப்ரஷ்ஷை வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மங்கலாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரஷ்ஷு. அப்புறம் ப்ரஷ்ஷோட சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இங்கே ஒயிட் கலர் வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஷிஃப்ட்டை அழுத்தி பிடிச்சிட்டு இந்த பக்கம் கொண்டு வந்து ஒரு கிளிக்கு. நான் சொன்னது கவனமாக கேளுங்க. ஒரு கிளிக்கு, ஷிஃப்ட் அழுத்திட்டு இந்த பக்கம் கொண்டு வந்து ஒரு கிளிக்கு. இப்போ நமக்கு ஸ்மூத்தான ஒரு ஒயிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆட் ஆகிருக்கும். இது இருக்கட்டும். இதுக்கப்புறம் பாக்ஸை ரெடி பண்ணணும். பாக்ஸை ரெடி பண்ணுறதுக்கு ரெக்டாங்குலர் மார்க்யூ டூல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். எத்தனை பாக்ஸ் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். எனக்கு ஒரு 7 பாக்ஸு வரட்டும், இல்லை ஒரு 8 பாக்ஸு அப்படின்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு ரெக்டாங்குலர் வரைஞ்சிட்டு இங்கே வந்து நியூ லேயர் வந்து போடுறோம். நியூ லேயர் போட்டுட்டு இந்த லேயருக்குள்ளே கலர் என்ன கலர் வேணுமோ நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே போயிட்டு ஒரு க்ரீன் கலர் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டார்க் க்ரீன் எடுக்கிறேன். ஆல்ட் டெலிட், கீபோர்டில் ஆல்ட் டெலிட் அப்படின்னு கொடுத்தா இந்த ஃபோர் கிரவுண்டில் இருக்க கலர் வந்து இங்கே ஃபில் ஆயிரும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் பக்கெட் டூல் இருக்கும் பார்த்தீங்களா, பக்கெட் டூல் இங்கே இருக்கும். பக்கெட் டூல் எடுத்துகிட்டு போய்ட்டு ஒரு கிளிக்கு பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஃபில் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இதே கலரை லைட் க்ரீனாக சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போது ப்ரெஷ்ஷோட சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்ம என்ன பண்ணுறோம், சுருக்குறோம். ப்ரெஷ்ஷை நல்லா சுருக்கிட்டு சென்டராக வச்சுட்டு ஒரு கிளிக்கு, சரிங்களா? இவ்வளோ தான். இதில் இருக்க அந்த டபுள் கலர் நமக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு டபுள் கிளிக் நான் வந்து பண்ணிட்டேன். இப்போ இதுதான் நமக்கு தேவையான ஒரு பாக்ஸ். இங்கே டபுள் கிளிக் பண்ணி இதுக்கு தேவையான ஒரு அவுட்டர் ஸ்ட்ரோக் வந்து ஒரு 25 பிக்சல் வச்சுக்கலாம். இன்சைடு வச்சுக்கிறேன், அதாவது உள் சைடாக வச்சுக்கலாம். கலர் என்னென்னா ஒயிட் கலர் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ட்ராப் ஷேடோ லைட்டாக வேணும், அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பக்கம் எடுத்து வச்சுக்கிறேன் ட்ராப் ஷேடோவை. ட்ராப் ஷேடோக்கான கலர் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த க்ரீன்லே ஒரு டார்க் க்ரீன் இல்லை ஒரு லைட் க்ரீன் இந்த மாதிரி நம்ம ஏதாவது கொடுக்கலாம். இந்த மாதிரி டார்க் க்ரீன் கொடுத்துட்டு இந்த சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோம்னா நமக்கு அது வந்து ஸ்மூத்தாக மாறிடும். மாறிடுச்சா? இப்போ இதை நம்ம வந்து சுருக்கி வச்சுக்கலாம். இதோட அந்த அவுட்ரு ஸ்ட்ரோக்கு வேணும்னா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், இன்னும் ஒரு 5 அப்போ சேர்த்து 30 நம்ம வந்து மாற்றிக்கலாம். 30 பிக்சல் நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம 1, இது 2, 3, 4, 5, 6, எத்தனை போட்டோ சொன்னேன், ஒரு 8 சொன்னேன்னா 8க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் மார்க் பண்ணி சுருக்கிட்டு 7 வச்சுக்கலாம். சரிங்களா? 8 வேணாம், 7 வச்சுக்கலாம். இதில் பாக்ஸில் நம்ம படங்கள் வைக்கிறதுக்கு தான் தேவைன்னா நம்ம வந்து அதை எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம இதை கரெக்டாக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் என்ன பண்ணிக்கலாம், இழுத்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். ஹைட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் ஓகே. Okay done. இப்போ நமக்கு தேவையான பாக்ஸ் பார்த்திங்கன்னா இதில் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரே லைனில் நம்ம வந்து பிக்சர்ஸை வந்து ஆட் பண்ணிட முடியும். மேலே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து ஒரு சில ஃபைல் வச்சுருக்கேன். என்னென்னா டெஸ்க்டாப்பில் ஒரு சில பிஹெச்டி வச்சுருக்கேன். இதிலிருந்து நான் என்ன பண்ணுறேன், எனக்கு தேவையானதை பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ட்ராக் பண்ணிக்கிறேன். இந்த மாங்கல்யம் தந்து நானே அப்படின்னு இருக்கிறது எனக்கு வேணும், அதை நம்ம உள்ளே ட்ராக் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சமாக சுருக்கி இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க இந்த கைக்கொண்டார் பிரதர்ஸ், இந்த ட்ராக் பண்ணுறோம் பார்த்தீங்களா, உள்ளே ட்ராக் பண்ணும்போது டாப்பில் எந்த லேயர் இருக்கோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு டாப்பில் காட்டும். இல்லைன்னா நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து அது சிரமமாக இருக்கும். சரிங்களா? இந்த எழுத்தை கொஞ்சமாக சுருக்கிக்கலாம். ரெண்டு வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து கப்புள் பிக்சர் தான் ஆட் பண்ணணும். அதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த இடத்துல ஒரு சின்ன டிசைனிங், ஒரு மயில் படம் இருக்கா, இதில் நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த மயில் படத்தை கொஞ்சம் சுருக்கிட்டு பின்னாடி கொண்டு போயிடலாம். சரிங்களா?
இந்த மயிலுக்கு இந்த மேலே இருக்க மாங்கல்யம் தந்துநாயனுக்கு இடையில ஒரு கேப் இருக்கா, இங்கே கப்பலோட நேம் வந்து நம்ம டைப் அடிச்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல ஒரு மணி வச்சுருக்கேன்னா அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ட்ராக் பண்ணி இங்கே எடுத்து வச்சுக்கலாம். டன். பியூட்டிஃபுல். ரொம்பவே அழகாக நம்ம வந்து ஒரு டிசைன் வந்து கொண்டு வந்தாச்சு. வேறு ஒரு சின்ன பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கோபுரம் இருக்குது, அதையும் வேணால் லைட்டாக இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது தேவையான்னு கேட்டிங்கன்னா இதில் வேறு எதுவுமே தேவையில்லை, இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ கப்பல் பிக்சர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க பிக்சர் ஒரு அவுட்டோர் ஷூட்டு ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டில் ஃபஸ்ட்டு கப்பல் பிக்சர் நம்ம வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். ட்ராக் பண்ணிட்டோம். ட்ராக் பண்ணிவிட்டு தேவையான அளவு அதை என்ன பண்ணிக்கலாம், சுருக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். கப்புள் பிக்சருக்கு கீழே லைட்டாக எரேஸ் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், மாஸ்க் தான் பண்ணியிருக்கேன். மாஸ்க்கை கிளிக் பண்ணிவிட்டு அப்படி லைட்டாக வந்து ஒரு பெயிண்ட் அப்படி ஸ்மூத்தாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த படம் வந்து மாறிடும். பின்னாடி இருக்கக்கூடிய கோபுரம் கிளியராக தெரியுது அப்படின்னா அதை கொஞ்சம் பிளர் பண்ணனா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உள்ளே போயிட்டு பிளரில் வந்து இந்த பிளர் கூட நீங்கள் போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் பிளர் லைட்டாக யூஸ் பண்ணணும். ஒரு 5.8 ஓகே. இன்னொரு கப்புள் பிக்சர் இருக்கா, அந்த பிக்சரை என்ன பண்ணிக்கலாம், அப்படியே உள்ளே ட்ராக் பண்ணி இந்த இடத்துல வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த பிக்சரை வந்து சுருக்கணும். சுருக்கி நம்ம என்ன பண்ணணும், நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இதை ஒரு மாஸ்க் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பெயிண்ட் பண்ண போகிறோம். இப்போ படத்தை வச்சாச்சா, அந்த மாங்கல்யம் தந்தோன்னே கொஞ்சம் இந்த பக்கம் நகண்டுட்டால் அது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ரைட், ஓகே. இது ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல கேப்பில் கப்புள் நேம் வந்து நம்ம டைப் அடிச்சுக்கலாம். இந்த பிக்சர் என்ன பண்ணலான்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ட் அழுத்திட்டு இந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ப்ரஷ் டூல் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இங்கே பிளாக் கலர் இருக்கும்போது இங்கே four ground colour white colour வச்சுட்டு அழகாக அப்படியே ஒரு பெயிண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா இதில் வந்துடும். ஓகே, இதை நீங்கள் வந்து லூமினாசிட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். இல்லை நார்மலாக இருக்கக்கூடிய கலர் வச்சு இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு தேவையான ஒரு சூப்பர் டிசைனிங் பார்த்திங்கன்னா இதில் கிடச்சிருச்சு. ஒருவேளை இந்த க்ரீன் வந்து உங்களுக்கு பிடிக்கல, இல்லை கஸ்டமருக்கு பிடிக்கல, வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு கிளிப்பை கிளிக் பண்ணி கண்ட்ரோல் you கொடுங்க. இப்போ இதோட கலர் நீங்கள் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஒரு கலர் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். சரிங்களா? இப்படி விட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து மாறிடும். ஓகே கொடுத்துருங்க. அடுத்த லேயருக்கு கண்ட்ரோல் ஆல்ட் you, அதுக்கப்புறம் இருக்க layer control alt U. So இந்த மாதிரி நீங்கள் கண்ட்ரோல் ஆல்ட் you அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட்டை மட்டும் பயன்படுத்தி இருக்கக்கூடிய எல்லா கலர்ஸையும் உங்களால் சேஞ்சஸ் பண்ண முடியும். இந்த க்ரீன் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு மட்டும் இந்த ஷார்ட்கட்டை வந்து பயன்படுத்துங்க. இப்போ ஒர்க்கு ரொம்பவே நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஒரு அழகான டிசைனிங் பார்த்திங்கன்னா நமக்கு கிடச்சிடுச்சு. இந்த ஃபைல்ஸ் எல்லாமே நான் வந்து இன்டர்நெட்டில் டவுன்லோட் பண்ணது தான். இந்த மாதிரி ஒரு பேனர் வந்து டிசைன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழகிடும்.